வணக்கம் சார். நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நானும் நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தான். என்னென்னா, போன 10ஆம் தேதி கோர்ட் ஹியரிங்க்கு நான் போயிருந்தேன். அப்போது போயிருந்தப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் கண் திறந்த மாதிரி இருந்தது. ஒரு ஐ ஓப்பனராக இருந்தது அந்த கோர்ட் ஹியரிங். நான் முதல் தடவை போயிருக்கேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எப்படின்னா, நம்ம உங்களை எல்லாரும் மாதிரி தான் யூடியூப்பில் போடுற வீடியோஸ் பார்த்துட்டு நம்ம, ஏன்னா நம்ம லாயர் அழகர்சாமி சார் அவர்கள் போடுற வீடியோஸ் மட்டும் தான் நான் பார்ப்பேன். ஏன்னா அது அவர் தான் வந்து ப்ராப்பராக அப்டேட் பண்ணுற ஒரு லாயர்னால் அவர் ஒருத்தர் தான் அப்டேட் பண்ணுவார். மற்றபடி நம்ம ஆட்கள் தான் நமக்குள்ளே பேசிக்கிறது உண்டு. ஸோ அந்த லாயருன்றவர் மூலமாக வரும்போது நம்ம அதை நம்புவோம் இல்லைங்களா? அதனால் நான் நம்பி அவரோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த 10ஆம் தேதி நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்குது. வேறு அப்படியே மாறின மாதிரி இருக்குது. என்னுடைய நான் நம்பிட்டு இருந்தது, நான் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு அசம்ஷன் இருக்கும்ல, அது அப்படியே மாறின மாதிரி இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 10ஆம் தேதி வந்து ஹியரிங் வந்தது. அப்போ வந்து நிறைய லாயர்ஸ் வந்திருந்தாங்க, அழகர்சாமி அவர்களும் வந்திருந்தாங்க. இப்போ அவருடைய யூடியூப் சேனலில் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அந்த மாதிரி கமலக்கண்ணன் வந்து 1000 கோடி ரூபாய் சொத்து வந்து சரண்யாவுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரோஷன் கான் அவர்கள் வீடியோ போட்டிருக்காங்க. இப்போது நமக்காக, நம்மளுடைய பார்வையில் அழகர்சாமி சார் யார் அப்படின்னா, நமக்காக மக்களுக்காக வாதாடுறவர், வட்டி மெச்சூரிட்டியெல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு நமக்கு ப்ராமிஸ் பண்ணக்கூடிய ஒரு லாயர். அதுதான் நம்மளுடைய பார்வையில் இருந்தது. அப்போ அவர் அங்கே வந்திருந்தவர், நாங்கள்லாம் நான் எதிர்பார்த்தது என்னென்னா, நமக்கு சாதகமாக பேசுவார், அந்த 1000 கோடி அட்டாச் பண்ண சொல்வார். ஏன்னா சரண்யான்றவங்க பேரில் இருக்கிறது வந்து கமலக்கண்ணனுடைய சொத்துன்னும் போது அது வந்து கண்டிப்பாக அது அட்டாச் ஆகிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். ஆனால் ஏன்னா நமக்கு இப்போ எவ்வளோ தேவைப்படுது, 5000 கோடிக்கு மேலே தேவைப்படுது இல்லைங்களா? அப்போ 2500 கோடி தான் இது வரைக்கும் நம்ம கம்பெனிலேருந்து எடுத்திருக்கோம் சொத்தை. இன்னொரு 1000 கோடி கிடச்சிச்சின்னா 3500 கோடி, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கூடுமே, இவ்வளோ இப்படி லம்சமாக நம்ம கிடைக்காது. அப்போ நமக்காக வந்து அழகர்சாமி சார் இருக்காருன்னு நினைக்கும் போது அழகர்சாமி சார் அந்த இடத்துல அந்த 1000 கோடி பற்றி வாயவே திறக்கல. அவர் நினச்சாருன்னா அது நமக்காக அதை பண்ணியிருக்கலாம். வாயவே திறக்கல. அதை அட்டாச்சாக அதுக்காக வாதாடி இருக்கலாமே. எனக்கு ஒரு ஆதங்கம், முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த வீடியோவில் அந்த ஹியரிங் முடிச்சுட்டு வெளியில் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. 6 நிமிஷம் வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு. ஆக்சுவல் ஹியரிங் நடந்தது 3 மணி நேரம். யூஸ்வலாக நம்ம அழகர்சாமி சார் வந்து 20 நிமிஷம் 30 நிமிஷம் போடுவார். அரை மணி நேரம் கோர்ட் ஹியரிங் நடந்திருந்தாலே அது ஒரு 30 நிமிஷம் வீடியோவாக நமக்கு புரிகிற மாதிரி போடுவார். ஆனால் அன்றைக்கி 3 மணி நேரம் நடந்ததை அவர் போடலை. அது என்னன்றதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் யாருக்காக ஆஜரானாருன்றதை அங்கே கிளியராக சொல்லலை. குற்றவாளிகள் இல்லைன்னு சொன்னவங்கள உண்மையாக குற்றவாளிகளான்றது நான் அங்கே இருந்ததுனால நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல அவர் ஆஜரானது யாருக்குன்னா சங்கீதா அப்படின்றவங்களுக்காக. சங்கீதா யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட neomax கம்பெனியில் சிஹெச்ஆர் இருந்தவங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து திருமுருகன், நம்ம நியோமேக்ஸில் வந்து ஆர்ஹெச்ஆர் இருந்தவங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து கம்பெனிக்கு 300 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க, காசு வசூல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க 2 பேருக்காக ஒரு கம்ப்ளைண்ட்டை புதுசாக எடுத்துகிட்டு வந்து நமக்கு செட்டில்மெண்ட் நடக்கக்கூடிய அந்த ஹியரிங்கில் அப்படியே அதை டைவர்ட் பண்ணி கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணி கொண்டாந்து லாயர் சார் வந்து வாதாட வந்திருக்காங்க, அழகர்சாமி சார். ஜட்ஜு கேட்குறாங்க, நீங்கள் வந்து மக்களுக்காக வாதாடுறீங்களா இல்லை கம்பெனிக்காக வாதாடுறீங்களா? கம்பெனிக்காக வாதாடுறீங்கன்னா கம்பெனி பக்கம் வந்துருங்க, எதுக்கு மக்கள் பக்கம் நிற்கிறீங்க?
லிட்ரலாக ஜட்ஜ் வந்து கிழிச்சு எடுத்துட்டாருன்னு தான் நான் சொல்லணும். அப்படி பயங்கரமான கேள்விகள் கேட்டார். எனக்கு அப்போ தான் புரியுது. இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம மக்களுக்காக வட்டி மெச்சூரிட்டி அப்படிலாம் பேசிட்டு இன்றைக்கி கம்பெனியில் 300 கோடி ரூபாய் சொத்து வாங்கி கொடுத்தவருக்காக இவர் வந்து வாதாடுறாரே, ரொம்ப வேதனையாக இருந்தது. நம்ம நம்புகிறோம் ஒரு லாயரை, சரி நமக்காக அவர் யூடியூப்பில் வீடியோ போடுறாரு, நமக்கு அப்டேட்ஸ்லாம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறாரு. ஆனால் வந்து அந்த பக்கம் வந்து வேறு நடந்துட்டுருக்கு. அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்காரா எனக்கு தெரியல. யூடியூப்பில் வந்து நான் சங்கீதாக்காக வாதாடினேன், சங்கீதா சிஹெச்ஆர் அவங்க ஹஸ்பண்ட் ஆர்ஹெச்லாம் சொல்லியிருக்காரா? அப்படி சொன்ன மாதிரி இல்லைல்ல. அப்போ அவர் வந்து அங்கே வந்து அவங்களுக்காக வாதாடுறாரு. ரெண்டாவது, அவங்க குற்றவாளிகள் இல்லைன்னு ஜட்ஜு சொன்னதாக சொன்னார். என்ன நடந்தது தெரியுமா? ஜட்ஜ் கூப்பிட்டார், பள்ளி கல்வித்துறை லாயரை கூப்பிட்டு, இவங்க 2 பேரும் கவர்மெண்ட் ஸ்டாஃபு. யார்? நம்ம சங்கீதாவும் திருமுருகனும் கவர்மெண்ட் ஸ்டாஃப். இவங்க 2 பேரும் கவர்மெண்ட்டில் டீச்சர்ஸாக இருந்துட்டு எப்படி வந்து 300 கோடி ரூபாய் சொத்து வசூல் பண்ணாங்க, அவங்க மேலே இமீடியட்டாக நீங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்க சொல்லி, டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க சொல்லி அவங்க ஸ்கூலுக்கு நீங்கள் இன்டிமேட் பண்ணுங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காரு. இதை சொன்னாரா? ஏன்னா அவரோட கிளையண்ட்டுன்றனால நம்ம அழகர்சாமி அவர்கள் அதை சொல்லவே இல்லை. அப்போது யூடியூப்பில் போடுறது வந்து அப்படியே மாற்றி தான் நமக்கு சொல்லிகிட்டு இருக்காங்களா? ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஹியரிங் போயிருக்கேன். ஃபஸ்ட்டு ஹியரிங்லேயே எனக்கு வந்து அங்கே நடந்தது ஒன்று, யூடியூப்பில் வந்தது ஒன்று. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உண்மையை சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனால் மக்களை ஏன் மாற்றுறீங்க? மக்களை ஏன் நம்ப வைக்கிறீங்க? இல்லாத ஒன்று சொல்லி ஏன் நம்ப வைக்கிறீங்க? நாங்கள்லாம் நொந்து போய் இல்லையா? நாங்கள் ஏற்கனவே நொந்து போய் இல்லையா? காசை இழந்துட்டு எங்ககிட்ட தப்பு தப்பாக ஃபால்ஸ் ஹோப் ஏன் கொடுக்குறீங்க? நீங்கள் அந்த இடத்துல வந்திருந்தா எங்களுக்காக வர்ற ஒரு மக்கள் இழந்த பணத்தை மீட்டு தர முடியும், மக்கள் இழந்ததை மெச்சூரிட்டியுடன் வாங்கி கொடுக்கும் பணம் நிச்சயம், அந்த மாதிரிலாம் நீங்கள் டைட்டில் போட்டு யூடியூப் வீடியோ போடுறவங்க, நாங்கள் உங்களை நம்புகிறோமே. நீங்கள் அங்கே எங்களுக்காக வந்து மெச்சூரிட்டியோ இல்லை வட்டியோ கூட வேண்டாம், எங்கள் அசலை வாங்கி கொடுக்கறதுக்காக நீங்கள் வாதாடினீங்களா? வாதாடலை. ஆனால் யாருக்காக வாதாடுறீங்க? சிஹெச்க்காகவும் ஆர்ஹெச்க்காகவும் வாதாடிட்டு இருக்கீங்க. அந்த 3 மணி நேரம் அந்த கேஸை வந்து செட்டில்மெண்ட்டுக்கு நோக்கி நகர்த்த விடாமல் புதுசாக ஒரு கேஸை கொண்டு வந்து அந்த சிஹெச்ஆர்ஹெச்க்காக அங்கே வாதாடி அந்த 3 மணி நேரத்தையும் வீணடிச்சதோட வந்து தப்பு இல்லையா? இது மக்களுடைய பாவம் இல்லையா? அந்த அந்த நாள் வந்து அந்த 10ஆம் தேதி நாங்களாம் ஆர்வத்தோட சரி ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட்டை டுவர்ட்ஸ் செட்டில்மெண்ட் போயிடாதா அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியாத ஒரு சிஹெச்க்கும் ஆர்ஹெச்க்கும் 300 கோடி ரூபாய் வசூல் பண்ணி கொடுத்தவருக்கு நீங்கள் மக்களுடைய பாவத்தை வாங்குறது நல்லதா? இது என்னது? எனக்கு புரியவே இல்லையே. இது திருமுருகன் யாருன்னு கேட்டிங்கன்னா, கம்பெனியோட அவ்வளோ நெருக்கமாக நம்ம லீடர்ஸோட பாலா கமல் சார் அவங்களோடலாம் இருந்தவர். ஃபோட்டோஸ்லாம் நம்ம யூடியூப்பில் பார்த்துருப்போம். சார் நம்ம தேனி சங்கத்தில் போட்டிருந்த வீடியோவில் இருந்தது. அவங்க ஷிப்பில் போகிறது, க்ரூஸில் போகிறது, அப்புறம் ஃபோனில் வந்து நல்லா என்னமோ நம்பிக்கை அப்படின்லாம் சேவ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒரு நெருக்கமாக இருந்த ஒருத்தருக்காக நீங்கள் வாதாட வந்திருக்கீங்க. அப்போ நீங்கள் ஏன் மக்களுடைய லாயர் மாதிரி நீங்கள் பேசணும்? அப்போ நாளைக்கே வந்து பாலா கமல் வந்து ஒரு 1 கோடி கொடுத்து உங்களை வந்து எங்களுக்காக வாதாடுங்கன்னா எங்களுக்கு எல்லாரையும் எங்களை தூக்கி எறிஞ்சிட்டு அப்போ மக்கள்கிட்ட மெச்சூரிட்டி வட்டி நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி எல்லா மக்களும் உங்களை நம்பி எத்தனை பேர் உங்கள்கிட்ட பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களோட நிலமெல்லாம் மக்கள் நம்ம தான் நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து இனிமேல் யாரையும் நம்ப வேண்டாம். எந்த லாயரையும் நம்ப நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நல்ல லாயர்ஸ் எத்தனையோ பேர் இருக்காங்க. நமக்கு உண்மையாக சொல்லணும்னா ரஜினி மேடம் வந்து அன்னைக்கு உண்மையாக அவங்க வந்து அந்த இடத்துல நமக்காக ஒரு சிங்கம் மாதிரி நின்னாங்க. நான் மேடம்கிட்ட கூட நான் சொல்லலை. நிஜமாக ஒரு லேடியாக அந்த இடத்துல வந்து சிங்கம் மாதிரி நின்னாங்க அத்தனை ஆண்கள் மத்தியில். அப்படிப்பட்ட லாயர்ஸும் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி லாயர்ஸும் எப்படி மனசு வருதுன்னே தெரியல. யூடியூப்ல ஒன்று போட்டு நான் நான்லாம் நம்பிட்டு இருந்தேன், அவர் நமக்காக தான் வாதாடுறாரு போல, அவரும் ஒன் ஆஃப் the lawyer போல. ஆனால் அவர் கம்ப்ளீட்டாக வேறு சைடுன்றது நான் அதை போய் நேற்று பார்த்தது போது தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அப்போ இந்த எங்களை போல மக்கள் நிறைய பேர் நம்பி அவரை காசு கொடுத்து எங்களுக்காக வாதாடுங்க வாதாடுங்கன்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்கீங்க தானே. நீங்கள்லாம் இனி தயவு செய்து ஒரு ரூபா கூட கொடுத்து ஏமாந்து போகாதீங்க. அவர் நமக்காக இல்லை. இதை நான் தெளிவாக சொல்லணும். ரெண்டாவது, யூடியூப்பில் அவர் போடுற வீடியோவை நம்பாதீங்க, அது ஃபுல்லாக ஃபேக்கு. அது நான் அன்றைக்கி ஒரு நாள்லேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன். 6 நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சிட்டீங்க. நீங்கள் உங்களை ஜட்ஜு திட்டுனது, கிழிச்சது, நீங்கள் யாருக்காக வாதாடினீங்க, அவங்களுக்கு என்ன கடைசியில் ஜட்ஜ் வந்து ஆர்டர் கொடுத்தாரு, அது எதுவுமே நீங்கள் சொல்லவே இல்லை. குற்றவாளி இல்லைன்னு முடிச்சிட்டீங்க. நியாயமாக பார்த்தா எங்களுக்காக அந்த 3 மணி நேரம் நீங்கள் வாதாடி இருக்க வேண்டியது. ஆனால் எங்களுக்காக ஒரு வார்த்தை கூட வாதாடலை, மாறா கம்பெனி ஆட்களுக்காக நீங்கள் வாதாடி இருக்கீங்க. இந்த மாதிரி ஆட்களை தயவு செய்து நம்பாதீங்க. நம்பி இனி நீங்கள் ஒரு ரூபாய் இழந்தாலும் உங்களுக்கு அது திரும்ப வரப்போகிறது இல்லை. என் கூட பிறக்காத சகோதர சகோதரிகளுக்காக எனக்கு இது சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே உங்கள் விருப்பம். Thank you.